அது என்ன ஃபேன் காற்று, ஏசி, குளிக்கிறது என்ன, கறி சோறு என்ன, பால் சோறு என்ன. அடுத்த ஜென்மம்னு இருந்தால் அவங்க மாதிரி தான் பிறக்கணும். சரியா?
ஹலோ குட் கேளு, சிக்கன் சாப்பிட்டு தூக்கம் வருதாக்கா?
சொல்லுவாங்க, வயிறு கும்முன்னா கண்ணு சிம்முனுமா, அந்த மாதிரி ஆள்.
வயிறு ம் நல்லா தூங்குறியா ஆளுனே? தூங்கிக்கா.
காலையெல்லாம் வந்தால் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு, வெளியே வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மேலே துணி கசக்கிறப்ப மேலே வந்தால் தண்ணியில் ஆடினா குளித்தா நல்லா குளித்தார், வந்தார், சிக்கனோட சாப்பிட்டாரு, தூங்குறாரு.
ம் ம்
நீ சாயந்தரம் பெல்ல பெல்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பொட்டு மட்டும் தான் மிஸ்ஸிங். அப்போ இருங்க ஒரே நிமிஷம், பொட்டு மட்டும் எடுத்துகிட்டு வரேன். பொட்டு
நான் என்ன அடுத்த ஜென்மன்னான்னு இருந்தால் கடவுள்கிட்ட நான் ஆள மாதிரி தான் பிறக்கணும்னு வேண்டிக்குவேன்.
அழகு பொட்டு வச்சிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இருங்க.
எப்படி
எப்படி குட் கேளு?
வடிவேலு சொல்கிற மாதிரி தான்
பொட்டு வச்சாச்சு குட் கேளுக்கு. ஹலோ,
நான் பேசுறது அந்த கோயில் மணி கேட்டுச்சோ இல்லையோ, கவர்மெண்ட்டு கேட்டிருக்குதுன்ற மாதிரி சாயந்தரம் 5 மணி ஆனால் டான்னு எந்திரிச்சிருவா வாக்கிங் போகிறதுக்கு.
இப்போ எங்கே ஹலோ பாரு. ஹலோ ஹலோ, இங்கே பாரு. ஹலோ, இப்போதான் அழகு. குளிப்பாட்டி விட்டு சொல்கிறே. ஹலோ,
நீ என்னதான் குழப்பாட்டினாலே எவ்வளோதான் சுத்தமாக வச்சாலே அதுங்க போனால் அதுங்க காட்டி தான் ஆகும்.
அடே இந்தாண்ணா
அது சொல்லி தான் செய்யும்.
நீ ரெஸ்டடு, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சண்டே அது உனக்கு. ஏம்மா சிக்கன் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
இது மஞ்சளில் போட்டு, மஞ்சள் போட்டு தரோம்.
மஞ்சள் லைட்டாக மஞ்சள் போட்டு சிக்கனை கழுவி மஞ்சள் லைட்டாக போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு கொடுத்தா தான் திம்பா.
ஆ ஆ
குழம்போட போட்டு சாப்பிட மாட்டான்.
ம் ஆமாம்மா.
குழம்போட அவளுக்கு பிடிக்காது.
ம்
அப்படி கொடுத்தாலே ஜீரணமாகாது இவளுக்கு, வாமிட் எடுத்துகிட்டே இருப்பாள்.
ம் ஆமாம்.
அதனால நாங்கள் குழம்புல சாப்பாடே தரமாட்டோம்.
ம்
ஒன்று சிக்கனில், இல்லைன்னா ஒரு 2 முட்டை, தயிர், இல்லை பால், இது மட்டும்தான் தருவோம்.
அதான். ம் அதான்.
வேறு எதுவுமே இல்லை. அதுக்கு
ஒன்றும் இல்லை ஹலோ, நீ படு. பாப்பா சும்மா அங்கிட்டு நடக்குது, நீ படு.
வாந்தி எடுத்து படுத்து திருப்பி ஆஸ்பத்திரிக்கு 1000 500 செலவு பண்ணுறதுக்கு அது நம்மளுக்காக ஒரு 500 இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் குட் கேர்ள் இப்போ தான். ம்
அவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, 1000 ரூபா வேணும்.
நம்மளுக்கு ஒன்றும் கம்மி தாங்க, ஆலன் குட்டிக்கு தான் அதிகம்.
நம்மளுக்கெல்லாம் கம்மி தான், மேடமுக்கு தான் அதிகம்.
ம் சரியான தூக்கம்.
இதில் பவுட்ரு, பொட்டு, ஷாம்பு, காதுக்கு தண்ணி போகாமல் இருக்க மருந்து,
அழகு பிள்ளை, தங்கக்குட்டி,
டீ டைமுக்கு டீ, ஸ்நாக்ஸு டைமுக்கு ஸ்நாக்ஸு.
ஆலனை ஃபோக்கஸ் வைக்கலாமா?
அது போச்சோடா.
ஆலனை ஃபோக்கஸ் கொண்டு வாங்கடா.
ஓ, கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சுடா. ஆகணும் ஃபோக்கஸில். ஹலோ ஹலோ, ஃபோக்கஸ்க்கு வந்து சூம்ல வைங்கடா. செல்லம் செல்லம் செல்லக்குட்டி தங்கக்குட்டிமா. ம்.
ஆனால் அவள்கிட்ட ஒரு பழக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அவள்கிட்ட என்னன்னா தங்க, ஆனால் அவள் என்ன பண்ணுவான்னா, நம்ம அவளை தொட்டாலோ அவ பக்கத்தில் படுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் படுக்க மாட்டாள்.
ம்.
நமக்கு ஆசையாக இருக்கும், அவன் மேலே கை போட்டு படுக்கலாம், பக்கத்தில் படுக்க வச்சுக்கலான்னு ஆசையாக இருக்கும்.
ம்.
ஆனால் அவள் என்ன பண்ணுவா, நாங்கள் டச் பண்ணால் ஓடிடுவா. ஆனால் அவள் வந்து எங்கள் மேலேயே படுத்து உருண்டுதான்.
ம். ம்.
அவள் என் சுயநல பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ். அவள் அன்புக்கு மட்டும்தான் நம்ம அடங்கி போகணும். நம்ம அன்புக்கு அவள் கட்டுப்பட மாட்டாள்.
கொஞ்சம் கை வெயிட்டாக இருக்கக்கூடாது அவளுக்கு.
ஆனால் அவன் வந்து எங்கள் மேலே உழுவலாம்,
மேலே படுக்கலாம், ஏறலாம், மேலே
கடிக்கலாம். முந்தா நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் இவன் தம்பி லாஸ்ட் தம்பி மேலே கண்ணுல ஏறி மிதிச்சுட்டு போகிறான்.
மேலே நடந்து போவா.
அவன் 1 மணிக்கு தூங்கிட்டு இருந்தான்.
நைட்டு 1 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
1 மணிக்கு தூங்கிட்டு இருக்கான்.
நான் ஒர்க்கு கிளம்புனேன் நைட்டு 1 மணிக்கு 12:30க்கு.
1 மணிக்கு
அப்புறம் போன பிறகு தான் அம்மா அப்புறம் சொன்னாங்க, கால் பண்ண போயிட்டு வாங்க அப்படின்னு.
ஐயோ போச்சே, நான் செத்தடா நான் நினைச்சேன். இவன் மிதிச்சதுக்கு எனக்கு அடி விழுந்துருமோன்னு ஓடுற. டேய் டேய் இல்லடா இல்லடான்ற ஏதோ தூக்கத்துல இருந்து தூங்கிட்டான்.
ஆமாம். ஐயோ சரி, அது நல்லா தூங்கிக்கா குட் கேளு.
கசச்செடி. உங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுறாங்களா லேப்னு சொல்லுங்க. எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்களான்னு.
ம்.
என்ன பண்ணாலும் வெறுக்க போகிறது இல்லைங்க, அதெல்லாம் வெறுக்க முடியாது. அவள் நம்மக்கிட்ட வரலனாலும் அவளை வெறுக்க முடியாது, அவள் வந்தாலும் வெறுக்க முடியாது. கொஞ்ச நேரம் நம்மளை காணானா கூப்பிட்டானா போதும், எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவா.
ம். ம்.
இந்த வீட்டில் எல்லாம் நான் அந்த வீட்டுக்கு போவோம், அந்த வீட்டுக்குள்ள இல்லை, ஒரு நிமிஷம் நம்மளாலே விட்டுட்டு இருக்க முடியாது.
ஆமாம்.
எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் சில பேர் கமெண்ட் பண்ணுறவங்க, இதெல்லாம் ஒரு நாய் தானே, உங்களே ஒரு நாள் கடிக்க போகுது அப்படின்னுவாங்க.
ம்.
நம்ம வளர்க்குற பசங்களே வந்து நம்மளை ஒரு நாள் விட்டுட்டு போகிறானுங்க. இதுக்கு 10 மாதம் சுமந்து பெற்று வளர்த்தி ஆளாக்குன பசங்களே சுயநலமாக விட்டுட்டு போகிறானுங்க.
ம்.
அது ஒரு வாயில்லா ஜீவன் தானே, அது பண்ணால் தப்பு இல்லை. ஆனால் அது பண்ணாது, இருந்தாலும் அப்படி பண்ணுற சூழ்நிலை வந்தால் பண்ணால் தப்பு இல்லை. அது ஒரு பாசத்தில் ஏற்றுக்குவோம். அதான் சொல்லுவாங்களே, வளர்த்த கடை மாறல பையன்ற மாதிரி பாஞ்சிட்டு போட்டோம், அது நல்லது தானே. அடுத்தவங்களை கடிச்சு வம்பு வரக்கு நம்ம வீட்லேயே கடிச்சா நல்லது தானே. நீங்கள் பயப்படாதீங்க சரிங்களா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம்.
அதுக்கு இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாம் கொடுத்துருக்கோம், எஃபெக்ட் ஆகாது.
ம்.
ம்
அது கடிக்கவும் கடிக்காது இந்த நாய்.
கடிக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் வீட்டுக்குள்ளே நாய் வைக்க முடியாது. என்னன்னு மாட்டோம். ஆளை பொறுத்தளவு அப்படி இல்லை. நம்ம கிட்ட தான் எகிருவா பிடிப்பாள தவிர வேறு யாராவது வந்தாலும் சமத்து குட்டி மாதிரி போய் சோபா கடியிலையோ கட்டில் கடியிலையோ பூந்து படுத்துருவா. அந்த மாதிரி தான் நாங்கள் நாய் வளர்த்துருக்கோம்.
ஆனால் என்ன, சாயந்தரம் ஆனால் வாக்கிங் போயிடணும், காலையிலனா போயிடணும். அது அவளோட சுதந்திரம். அதையெல்லாம் யாருனாலையும் தடுக்க முடியாது. என்ன மழை அடித்தாலும் சரி, இடி அடித்தாலும் சரி, புயலே வந்தாலும் சரி, நான் போயே ஆகணும். பாய் தங்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye all.